நான் சொல்ல போகும் இந்த குணங்கள் உங்களிடமிருந்தால் உங்களால் வருங்காலத்தில் பணக்காரனாக முடியுமா அல்லது தரித்திரனாக முடியுமா என்று சொல்ல முடியும். வீதிகள் மற்றும் தெருவோரங்களில் விற்கப்படும் பொருட்களை பேரம் பேசி வாங்காமல் கூட ஐந்தோ பத்தோ ரூபாயை சேர்த்து கொடுப்பதும், ஹோட்டல்களில் சாப்பிட்டுவிட்டு உங்களால் முடிந்த பணத்தை டிப்ஸாக கொடுப்பதும், எந்த பொருளை வாங்கினாலும் டிஸ்கவுண்ட் கேட்காமல் பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்குவதும், மற்றவர்களின் நிலைமை அறிந்து அவர்கள் கேட்காமலே உதவி செய்வது, உங்களின் அம்மா, மனைவி, பிள்ளைகள் அல்லது உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் அவர்களுக்கு மிகவும் பிடித்த பொருளை அதன் விலையை பார்க்காமல் வாங்கி கொடுப்பது, இப்படிப்பட்ட குணங்கள் உங்களிடமிருந்தால் கண்டிப்பாக உங்களால் பணக்காரனாக முடியும். இந்த குணத்தை ஏற்கனவே தக்க வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் பணக்காரர்களாக தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே தெருவோரங்களில் விற்கும் பொருட்களை அவர்கள் கேட்கும் பணத்தை கொடுத்து பொருளை வாங்குவது, ஹோட்டல்களில் சாப்பிட்டுவிட்டு டிப்ஸை கொடுக்காமல் சாப்பிட்ட சாப்பாட்டிற்கு மட்டும் பணத்தை கொடுப்பவர்கள், ஒரு பொருளை வாங்குவதற்கு அதன் விலையை பார்த்தும் தரத்தை பார்த்தும் ஒன்றிற்கு மூன்று கடைகளில் ஏறி இறங்கி கடைசியில் மனசுக்கு பிடித்த பொருளை வாங்குபவர்கள், மற்றவர்களின் நிலைமை அறிந்து உங்களால் உதவ முடியாவிட்டாலும் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்வது அல்லது ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்பவர்கள், உங்களின் அம்மா, மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு பிடித்த பொருட்களின் விலையை பார்த்தும் அதை வாங்குவதற்கான பணம் இல்லை என்றால் பணத்தை சேமித்து வைத்து வாங்கி கொடுப்பவர்கள் கண்டிப்பாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்போ பணக்காரனின் குணத்தை வெளிக்காட்டி வாழ தொடங்குகிறார்களோ அன்று அவர்களுக்கும் பணக்காரனாக முடியும். அதற்காக கண்டபடி செலவு செய்தும் அவர்களைப் போல் ஆடம்பர வாழ்க்கையையும் வாழ நான் சொல்லவில்லை. எப்போ உங்களால் மனமறிந்து இந்த பணக்காரனின் குணத்தை கொண்டு வர முடியுமோ அன்று கண்டிப்பாக உங்களால் பணக்காரனாக முடியும். இதுவே தெருவோரங்களில் விற்கும் பொருட்களை பேரம் பேசி வாங்குபவர்கள், ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க பொருளை இருபது ரூபாய் கொடுத்து வாங்குபவர்கள், ஹோட்டல்களில் சாப்பிட்டுவிட்டு டிப்ஸை கொடுக்காமலும் மிச்சம் வருவதை பொட்டலம் கட்டியும் செல்பவர்கள், எந்த பொருட்களை வாங்க சென்றாலும் ஆஃபர் மற்றும் டிஸ்கவுண்டை தேடி செல்பவர்கள், ஒன்றிற்கு பத்து கடைகளில் ஏறி இறங்கி கடைசியில் விலை குறைந்த தரமற்ற பொருளை வாங்குபவர்கள், மற்றவர்களின் நிலைமையறிந்து அதை கண்டும் கண்டு கொள்ளாமல் செல்வது, உங்களின் அம்மா, மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு பிடித்த பொருட்களை விலையை பார்த்து அதிர்ந்து போய் அதை கடைசி வரைக்கும் அவர்களுக்கு வாங்கி கொடுக்காமல் ஆசை காட்டிக் கொண்டே இருப்பவர்கள் கண்டிப்பாக கஞ்ச பிசுனாரிகளாகத்தான் இருப்பார்கள். இவர்களால் கண்டிப்பாக பணக்காரனாகவே முடியாது. இவர்கள் இப்படியே இந்த குணத்தை தக்க வைத்து ஒரு நாள் தரித்திரம் பிடித்தவர்களாக மாறுவார்கள். இந்த